எல்லோருக்கும் வணக்கங்க. நான் பாரம்பரிய ஜோதிடர் ப ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நவம்பர் மாதத்துக்குண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த நவம்பர் மாதம் பிறக்கக்கூடிய ஒரு தருணம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது ஐப்பசி மாதம் பதினஞ்சாம் தேதி அன்னைக்கு சனிக்கிழமை அன்னைக்கு தான் இந்த மாதம் பிறக்கப்படுது, நவம்பர் மாதம் ஒன்றாம் தேதி. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரிஷப ராசிக்கு வரக்கூடிய நட்சத்திரங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூரியனுடைய நட்சத்திரமான கார்த்திகை நட்சத்திரம் ரெண்டாம் பாதம், மூணாம் பாதம், நாலாம் பாதம். அதே மாதிரி அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா சந்திரனுடைய நட்சத்திரமான இன்னைக்கு ரோகிணி நட்சத்திரம் நான்கு பாதங்கள். அதே மாதிரி பார்த்துட்டீங்க அப்படின்னா அடுத்தது செவ்வாயுடைய நட்சத்திரமான இன்னைக்கு மிருக சீரிச நட்சத்திரம் ஒன்னாம் பாதம் ரெண்டாம் பாதத்துக்கு அதிபதி யாருன்னு பார்த்தா செவ்வாய் பகவான். இப்படி இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் பிறக்கக்கூடிய ஒரு தருணம் அப்படின்னு பார்க்கும்போது சதய நட்சத்திரம் ஒன்னாம் பாதத்துல கும்ப ராசியில கடக லக்னத்துல ராகு பகவானுடைய திசையில முன்னூத்தி பத்து டிகிரியில தான் இந்த மாதம் பிறக்கப்படுதுங்க. இப்படி பிறக்கக்கூடிய காலகட்டத்துல காலச்சக்கரத்தின் ரெண்டாவது ராசின்னு சொல்லக்கூடிய சுக்கிரனுடைய ராசியில பிறந்த இந்த ரிஷப ராசியில பிறந்தவங்களுக்கு எவ்வாறு என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போறாரு. இன்னைக்கு கன்னி ராசியில வந்து அதாவது சுக்கிர பகவான் நீச்சம் அடைஞ்சு உட்கார்ந்துருக்கிறார். அப்படி இன்னைக்கு சுக்கிரன் போய் இன்னைக்கு கட்டன்றது கன்னி ராசியில போய் நீச்சம் அடைஞ்சு உட்காந்துருக்கிறார் அப்படின்னா இன்னைக்கு அதாவது இந்த சுக்கிர பகவான் வந்து ரெண்டாம் தேதி அன்னைக்கே சுக்கிரன் வந்து பார்க்கும்போது உங்களுக்கு நீச்சத்துல இருந்து ரெண்டாம் தேதி அன்னைக்கு தன் சொந்த வீட்டுக்கு போறாரு, துலா ராசிக்கே போறாரு. அப்படி போகும்போது ரிஷப ராசிக்காரங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பு தரார். அதாவதுன்றது எப்பயுமே பழமொழி சொல்லுவாங்க, சாதிக்கணுன்ற எண்ணம் இருக்கிறவங்க மட்டும்தான் சாதிக்க முடியும். சாதிக்கிற எண்ணம் இல்லாம ஏதோ கடமைக்கு ஒரு வேலை செஞ்சோம்னா அவங்களால சாதிக்கவே முடியாது. நீங்க இதுக்கு முன்னாடி ரிஷபராசிக்காரங்க நிச்சயமா அதாவது ஆர்வத்தோட ஒரு விஷயத்துல இறங்கி செஞ்சிருந்தாலும் நீங்க நிறைய விஷயத்துல சாதிச்சிருக்க முடியாது. அதாவது தோல்வி, நம்ம வியாபாரம் தோல்வி, நம்மளோட தொழில் முடக்கம், வருமான தடை, காசு பண நஷ்டம், கொடுத்த இடத்துல வாங்க முடியாம, வாங்க இடத்துல கட்ட முடியாம, வெச்ச நகையை திருப்ப முடியாம, அடிமேல அடிபட்டு, அதாவது வாழ்க்கையில ரொம்ப ஒரு அகல பாதாளத்துக்கு போன மாதிரி ரொம்ப சிரமப்பட்டிருப்பீங்க. ஏன்னா உங்க ராசியாதிபதி சுக்கிர பகவான் கன்னி ராசியில இதுக்கு முன்னாடி வந்து நீச்சம் அடைஞ்சு உட்காந்துருந்தார்.
நீச்சம்னா என்னங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீச்சம்னா அந்த கிரகம் வந்து செயல் இழந்துருவார், வேலை செய்ய மாட்டார். அப்ப நீச்சம் அடைஞ்ச சுக்கிர பகவான் இந்த மாசத்துல ரெண்டாம் தேதி அன்னைக்கு கன்னி ராசியிலிருந்து அவர் தன் சொந்த ராசிக்கு துலா ராசிக்கு வர்றார். ஆட்சியா வந்து உட்கார்றார். அப்படி வந்து உட்காரக்கூடிய காலகட்டத்துல தான் நிச்சயமா உங்களுக்கு வந்து பார்த்தா நல்ல பலன்களை கொடுக்கிறார். பொதுவாகவே சுக்கிரன் வந்து அவர் ஆட்சியா உட்காரும் போது முதல்ல என்ன கொடுக்குறாருன்னா வாகன யோகத்தை தராரு. நிறைய ரிஷபராசிக்காரங்களுக்கு வண்டி எடுக்கணும், கார் எடுக்கணும், மாத்தணும், புதுப்பிக்கணுன்ற ஆசை, ஐடியா எண்ணம் நிறைய இருந்திருக்கும். ஆனா செய்ய முடியாம சில விஷயங்கள் வந்து தாமதமாயிருக்கும். சிலர்லாம் எடுத்துட்டு நம்ம அவசரப்பட்டு எடுத்துட்டோமோன்னு நீங்க நினைச்சிருப்பீங்க. அப்படி நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த ரெண்டாம் தேதிக்கு மேல உங்களுக்கு சூப்பரா இருக்கும். எடுத்தவங்களுடைய மனநிலைமையும் மாறும், எடுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கும் வாய்ப்பு கொடுப்பாரு, மாத்தணும் புதுப்பிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு நிச்சயமா உங்களுக்கு அதுக்கு உண்டான ஆர்வம் கண்டிப்பா பெருகும். ஏன்னா சுக்கிரன் வந்து தன் சொந்த வீட்டில் உட்காரும் போது முதல்ல கொடுக்கறது வாகன யோகம், ரெண்டாவது மனைவிக்கு ஹெல்த்து ஆரோக்கியம் மாற்றம். சரி, கல்யாணம் ஆனவங்களுக்கு தான் மனைவி கொடுக்குறாரு, கல்யாணம் ஆகாதவங்களுக்குன்னு கேட்டால் அம்மாவுக்கு கொடுக்குறாரு, உடல் ஆரோக்கியத்தை கொடுக்குறாரு, வளர்ச்சி கொடுக்குறாரு. அப்ப இது போக பார்த்தா இந்த காதல் கல்யாணம், காதலுக்கெல்லாம் இந்த மாசம் ஓரளவுக்கு சப்போர்ட் பண்ணுவார். ஏன்னா சுக்கிர பகவான் வந்து தன் சொந்த வீட்டில் உட்காந்து ரெண்டாம் தேதி வந்து தன் சொந்த வீட்டில் துலா ராசியில உட்கார்றவரு அடுத்தது வந்து இருபத்தி ஆறாம் தேதி தான் துலா ராசியிலிருந்து விருச்சக ராசிக்கு மாறுறாரு. அப்ப இதுக்கிடையில எத்தனை நாள் வருது? இருபத்தி அஞ்சு நாள் கிட்டத்தட்ட. அப்ப அந்த இருபத்தி அஞ்சு நாள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு அந்த நீங்க எதிர்பார்க்குற அந்த வேலை வாய்ப்புகள் எல்லாம் உங்களுக்கு நல்லா இருக்கும். தொட்டதை தொடங்கும், வச்சதை விளங்கும், எதிர்பார்க்கறது நடக்கும். அப்ப இதுக்கு மட்டும் என்ன சொன்னேன்? மனைவிக்கு உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கும், வண்டி வாகன மாற்றங்கள் ஏற்படும், காதல் திருமணம் எல்லாம் கை கொடுக்கும். சரிங்களா? அப்ப இது தாண்டி பார்த்தீங்க அப்படின்னா பொதுவாகவே இந்த மாசத்துல வந்து வரக்கூடிய சுக்கிர பகவான் தன் சொந்த வீட்டில் உட்காந்துட்டு இருபத்தஞ்சாம் தேதிக்கு மேல பார்த்தீங்கன்னா, அதாவது இருபத்தி ஆறாம் தேதி விருச்சிக ராசியில போய் உட்காரும் போது உங்க வீட்டுக்கு அதிபதி அவர் ஏழாம் இடத்துல போய் கலஸ்தர ஸ்தானத்துல உட்கார்றதுனால திருமண தடைகள் எல்லாம் விலகும். அதாவதுன்றது இருபத்தி அஞ்சாம் தேதி வரைக்கும் வளர்ச்சி பாதை நல்லா இருக்கும். இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்து பார்த்தா திருமண தடைகள் விலகும். ஏன்னா உங்களுக்கு எப்பயுமே ரிஷபராசிக்காரங்களுக்கு கலஸ்தரஸ்தானம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா செவ்வாய் தான், அதாவது விரு விருச்சிக ராசி தான். அந்த விருச்சிக ராசியில தான் உங்க ராசிக்கு அதிபதியே உட்கார்றாரு. அப்ப என்ன பண்ணுவாரு? மாங்கல்ய சப்போர்ட் பண்றாரு, திருமண தடைகள் விலக்கி தராரு. சரிங்களா? அப்ப நான் சொல்றது இருபத்தி அஞ்சாம் தேதி போய் உட்காரும் போது இருபத்தாறு, இருபத்தேழு, இருபத்தெட்டு, இருபத்தொன்பது, முப்பது கிட்டத்தட்ட இந்த ஆறு நாள் உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுவார். அதே சமயத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா அடுத்தபடி உங்க ராசிக்கு வந்து ரெண்டாம் இட தனஸ்தானத்துக்கு அதிபதியும் அதே மாதிரி உங்களுக்கு வந்து புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி எப்பயுமே எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா புதன் தான்.
அந்த புதன் பாருங்க இப்ப ஏழாம் இடத்துல உட்காந்துருக்கிறார். அதாவது செவ்வாய் வீட்டுல உட்காந்துருக்கிறார். அப்படி செவ்வாய் வீட்டுல உட்காரக்கூடிய புதன் பகவான் இப்ப இயல்பு நிலையில நல்லா தான் உட்கார்ந்துருக்கிறார். அப்படி உட்கார்ந்துருக்கக்கூடிய புதன் பகவான் பத்தாம் தேதி விருச்சிக ராசியில வக்கரம் அடைகிறார். அப்ப விருச்சிக ராசியில புதன் பகவான் வக்கரம் அடையும் போது அப்ப நமக்கு வந்து பார்க்கும்போது ஏழாம் இடம் இல்லையா, ஏழாம் இடம்ன்றது மாங்கல்ய ஸ்தானத்துல போய் புதன் வக்கரம் அடைஞ்சு அவர் வந்து அடுத்தது வந்து பார்க்கும்போது கரெக்டான்றது இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும் அவர் வந்து கரெக்டாக விருச்சிக ராசியில வக்கரத்துல தான் இருப்பார். கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா பதிமூணு நாள் பதிமூணு நாள் வந்து புதன் பகவான் வந்து விருச்சிக ராசியில வக்கரத்துல இருந்துட்டு அதுக்கப்புறம் மீண்டும் என்ன பண்றாருன்னா இருபத்தி மூணாம் தேதி அன்னைக்கு ரிபேஸ்ல வர்றாரு. வந்து துலா ராசியில வக்கரமாகிறார். அதுல ஒரு ஏழு நாள் வக்கரத்தில் இருப்பார். அப்படி உட்காரக்கூடிய காலம் உங்க கல்வியில பெரும் மாற்றத்தை கொடுக்கிறார். கல்வியில மாற்றத்தை தராரு, படிச்சு படிப்புக்கு உண்டான பலன் கொடுக்கிறாரு, சிந்திக்கிற தன்மை கொடுக்கிறாரு. சரிங்களா? இப்படி உட்காரக்கூடிய புதன் பகவானும் உங்களுக்கு ஓரளவுக்கு சப்போர்ட் பண்றாரு. அதே சமயத்துல வந்து பார்த்துட்டீங்க அப்படின்னா நாலாம் இடம், பொதுவாக உங்களுக்கு நாலாம் இடம் சுகஸ்தானத்துக்கு அதிபதி யாருன்னா சூரியன் தான். சூரியன் வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா அதாவது ஒரு ஒரு பதினஞ்சு நாளாவே உங்களுக்கு ரொம்ப ஒரு தொழில் ரீதியான ஒரு தடை, அதாவது ஒரு சில வளர்ச்சிகள் தடை, நினைச்ச காரியம் பண்ண முடியாம, அதாவது ஒரு சிலர்லாம் ஒரு பதட்டமான ஒரு சூழ்நிலையில தான் ஒரு பதினஞ்சு நாளாக உங்களை வச்சுட்டு இருந்திருப்பார். ஏன்னா சுகஸ்தானத்துக்கு அதிபதி இன்னைக்கு வந்து சூரிய பகவான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறாம் இடத்துல துலா ராசியில அவர் என்ன பண்ணிட்டார் அப்படின்னா போய் நீச்சம் அடைஞ்சிட்டார். பொதுவாக ஒரு கிரகம் நீச்சம் அடையும் போது அந்த கிரகம் சப்போர்ட் பண்ணுவாருன்னா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ண மாட்டார். உங்க ராசிக்கு அதிபதி வந்து எப்படி சூரிய அதாவது வந்து சுக்கிர பகவான் ரெண்டாம் தேதி வரைக்கும் வந்து நீச்சமா இருக்கிறாரோ அது போல நாலாம் இடத்துக்கு அதிபதி வந்து சூரியன் போய் கரெக்டான்றது வந்து பார்க்கும்போது அவரு இன்னைக்கு வந்து பதினேழாம் தேதி வரைக்கும் அவர் துலா ராசியில வந்து பார்த்தா நீச்சம் அடைஞ்சிருப்பார். பதினேழாம் தேதி தான் துலா ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு போறார். அப்ப ஆறாம் இடத்துல இருந்து ஏழாம் இடத்துக்கு போறார். அப்ப சூரியன் பார்க்கும் இடத்துக்கு பலன் கொடுப்பார். சூரியன் போய் பார்க்கும் இடத்துக்கு பலன் கொடுக்கிறாருன்னா அப்ப அந்த சூரிய பகவான் உங்களுக்கு என்ன பலன் கொடுக்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல் வாய்ப்பு அதாவதுன்றது வந்து பார்க்கும்போது திருமணத்தை கொடுக்கிறார். திருமண தடைகள் விலகும். ஏன்னா உங்களுக்கு வந்து மாதக்கிரகம் சூரியன் தான். அப்போ உங்களுக்கு பதினேழாம் தேதியிலிருந்து கலஸ்தர ஸ்தானத்துல உட்காந்துருவார். அப்போ ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த மாசம் திருமண யோகமெல்லாம் நிறைய இருக்கு. சரிங்களா? அதே சமயத்தில் அப்படி உட்காரக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லாவே இருக்கும். அப்போ பதினாறு தேதி வரைக்குமே கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். அதாவது ஜாதகருக்கு அப்பாவுக்கு சரியில்லை, மனஸ்தாபங்கள் வரலாம், குடுக்கல் வாங்கல் வாங்குற இடத்துல கொஞ்சம் சங்கடங்கள் வரலாம். அதே மாதிரி நம்ம தொழில் ரீதியாக கொஞ்சம் தடைகள் வரலாம், அலுவலகம் வேலை செய்கிற இடத்துல கொஞ்சம் தடைகள் வரலாம், கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஏழாம் இடம் பன்னெண்டாம் இடத்துக்கு அதிபதி வந்து செவ்வாய் பகவான் இப்ப ஏழாம் இடத்துல ஆட்சியா இருக்கிறார். அப்ப இந்த மாதம் முழுவதும் செவ்வாய் பகவான் தன் சொந்த வீட்டுல ஆட்சியா உட்காரக்கூடிய காலகட்டத்துல, அதுவும் குறிப்பா உங்களுக்கு கலஸ்திரக்காரகன் சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் ஆட்சியா உட்காரக்கூடிய காலத்துல திருமணத்துக்கு நல்லா சப்போர்ட் பண்றார். இதுல நிறைய விஷயங்கள் பாருங்க. அதாவது உங்க ராசியாதிபதி போய் கலஸ்தரஸ்தானத்துல உட்காந்தும் திருமணத்துக்கு சப்போர்ட் பண்றாரு. அது போக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அடுத்தபடி புதன் பகவானும் போய் கலஸ்தரஸ்தானத்துல உட்காந்து அவரும் உங்களுக்கு திருமணத்துக்கு சப்போர்ட் பண்றாரு. அது போக பார்த்தீங்கன்னா கலஸ்தரஸ்தானத்துக்கு அதிபதி கலஸ்தரஸ்தானத்திலே செவ்வாய் பகவான் உட்கார்ந்து இருக்கிற காலம் அவரும் திருமணத்துக்கு சப்போர்ட் பண்றாரு. சரிங்களா? இப்படி இருக்கக்கூடிய காலம் திருமணம் ஆகாதவங்களுக்கெல்லாம் இது ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்புன்னு தான் நான் சொல்லுவேன். சரிங்களா? அதே சமயத்தில் அடுத்தது பார்த்துட்டுனா உங்களுக்கு ஆயுள் காரகனும் பதினொன்னாம் இடம் லாபஸ்தானத்துக்கு அதிபதி குரு பகவான் மூணாம் இடத்துல போய் கரெக்டா என்ன பண்ணிட்டு இருந்தாருன்னா குரு பகவான் கடகராசியில உச்சம் அடைஞ்சு உட்காந்துட்டார். அருமையான ஒரு வாய்ப்பு. ஏன்னா குருவே ஒரு இடத்துல உச்சம் அடைஞ்சு உட்கார்றாரு. குறிப்பா உங்களுக்கு தைரியஸ்தானத்துல உச்சம் அடைகிறதுனால நிச்சயமா உங்களோட வாழ்வாதாரம் நல்லா இருக்கும். அப்ப வந்து பார்த்தீங்கன்னா அதாவது எத்தனை தேதி வரைக்கும் வராருன்னு பார்த்தீங்கன்னா ஒரு இருபது நாளைக்கு அவர் வந்து கரெக்டா கடகராசியில் போய் அவர் உச்சம் அடைகிறார். இது ஒரு அருமையான வாய்ப்பு. ஆனா அதே சமயத்துல குரு பகவான் வந்து பாத்தீங்கன்னா பதினொன்னாம் தேதி அன்னைக்கு அதே கடகராசியில் என்ன பண்றாருன்னா வக்ரம் அடைகிறார். நார்மலா இருந்தவர் அதுக்கப்புறம் அதே கடகராசியில் வக்கரமாகிறார். அப்ப வக்கரமாகும் போது என்ன பண்ணுவாருன்னா உங்களுக்கு தைரியஸ்தானத்துக்கு அதிபதி வக்கரமாகும் போது பின்னோக்கி பார்க்கிறார். அப்படி பார்க்கும்போது மூணாவதா உங்க ராசி பார்க்கிறார், தைரியஸ்தானமா பார்க்கிறார். இதுவும் ஒரு நல்ல வாய்ப்பு தான். அதனால பாத்தீங்கன்னா அதாவது ஒரு கடல்ல நம்ம வந்து நமக்கு நீச்சல் தெரிஞ்சா கூட குதிச்சிடறோம்னு வச்சுக்கோங்களேன், ஆர்வத்தோட அந்த கடலை குதிச்சோம் அப்படின்னா நம்ம வெளியில வந்துடலாம். ஆனா நீச்சல் தெரிஞ்சு கூட ஆர்வம் இல்லாத, அதாவது ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாத குதிச்சோம்னு வச்சுக்கோங்களேன், தெரிஞ்சா கூட நம்ம தப்பிச்சு வர முடியாது. எந்த ஒரு விஷயத்துக்கும் நம்ம முதல்ல என்ன பண்ணணும்னா நமக்கு தன்னம்பிக்கை இருக்கணும். அந்த தன்னம்பிக்கை போராடும் கூட குணம் இருந்தா மட்டும்தான் நம்மளால அதுல சாதிச்சு நம்ம வெளியில வர முடியும். சரிங்களா? இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் சனி பதினொன்னாம் இட லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால உங்களுக்கு நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், சனி பகவான் வந்து உங்க ராசி பார்த்துக்கிட்டு இருந்தவர் இப்ப வக்ரத்துல போறதுனால பார்க்கலன்னு சொல்லியிருந்தேன். ஆனா இப்ப வந்து இந்த மாசம் இருபத்தி எட்டாம் தேதி சனி பகவான் வக்ரம் வந்து நிவர்த்தி அடைகிறார். அப்ப இருபத்தி எட்டாம் தேதிக்கு மேல பாத்தீங்க அப்படின்னா கண்டிப்பா சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைஞ்சிருவாரு. அப்ப முன்னோக்கி வரும்போது சனி வந்து மூணாம் இடம் உங்க ராசி தான் பார்ப்பாரு. அப்படி பார்க்கறனால இருபத்தி எட்டாம் தேதிக்கு மேல சனியுடைய வேலையும் உங்களுக்கு நல்லது ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருவாரு. அதனால எப்படி பார்த்தாலும் ரிஷப ராசிக்காரங்களுக்கு தைரியஸ்தானத்துல குரு இருக்கிறது நிச்சயமா தொழிலை ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு பலம், மண்மனை கட்டுறதுக்கு ஒரு பலம், வண்டி வாகனம் வாங்குறதுக்கு ஒரு பலம், திருமண தடைகள் விலகிறதுக்கு ஒரு பலம்.
சரிங்களா? இது போக நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு புதன், செவ்வாய், அதே மாதிரின்றது மாதகிரகம்னு சொல்லக்கூடிய சூரியன் கலஸ்தரஸ்தானத்தில் பார்க்கறதுனால திருமணக்கு நல்ல யோகம் உண்டு. அதே மாதிரி இந்த செவ்வாய், அதாவது வந்து இந்த ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு, ஏன்னா வண்டி வாகனத்துக்கு அதிபதின்றது மட்டும் இல்லை, பயணங்களுக்கு அதிபதி அவர் தான் ஓரளவுக்கு. அதாவது வெளிநாடு, வெளி மாநிலம், வெளி பயணம், இந்த மாதிரி வெளி மாற்றங்கள் இதெல்லாம் மாற்றுன்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல சான்ஸாக இருக்க போகுது. அதனால எப்படி பார்த்தாலும் எனக்கு தெரிஞ்சு ரிஷபராசியில பிறந்தவங்களுக்கு இந்த நவம்பர் மாதம் ஒரு அற்புதமான ஒரு பலன்களை உங்களுக்கு கொடுத்துருக்கிறார். இது நீங்க அனுபவிச்சு பார்த்து சொல்லுங்க. சரிங்களா? சரி நேயர்களே, உங்க பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னுடைய காணொலியை நீங்க முழுமையா பார்த்ததுக்கு மனசார மனசுல இருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.